Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வீடியோ வந்து எக்ஸ்ட்ரா பார்த்துருப்பீங்க. என்னன்னா ஒரே காஸ்டியூம்ல அடுத்த வீடியோவும் போடுறாங்க அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே ஒரே நாள்ல எடுக்கிறது. மதியம் 3 மணில இருந்து நைட்டு 10 மணிக்குள்ள எடுக்கிற பிளாக் தான் உங்களுக்கு வந்து ஒரே ட்ரெஸ்ல இருக்கங்காட்டி அப்படி தெரியுது.
Yes
இப்ப போன ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க, மண்டபத்துக்கு போன வீடியோ பார்த்துருப்பீங்க, அப்புறம் வந்து மண்டப டூர் ஒன்று போட்டிருந்தோம்.
tour.
ஸோ அதையும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறையா ஒரு சின்ன கதையை உங்ககிட்ட சொல்ல போறோம். அதுதான் இந்த இது. வீட்டுக்கு வந்தோடனே ஞாபகம் வந்துச்சு, நேற்று நைட்டு எப்படி உட்காந்து நான் அழுதுட்டு இருந்தேன், இன்னைக்கு இப்படி சந்தோஷமா இருக்கேனே அப்படிங்கிற இது. அந்த கட்டில பார்த்த உடனே எனக்கு அந்த நேற்று நான் நைட்டு நடந்தது, நேற்று ஃபுல்லாக தூங்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஸோ அந்த இதை வந்து இதை என்கிட்ட சொல்ல போறோம். அப்புறம் வந்து டெக்கரேஷன் இவங்கெல்லாம் வந்து வந்துட்டாங்க, ஆளுங்க எல்லாமே வந்துட்டாங்க. அந்த கிளிப்பிங்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம் சாயந்தரத்துல இருந்து. அப்புறம் சாரி ப்ரீபீட் கொடுத்தது, பிளவுஸ் எப்படி வந்தது, அது எல்லாமே ஒரு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த வீடியோ எல்லாமே நீங்க பார்த்துட்டு வாங்க,
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். எல்லாமே வந்துருச்சு. அப்பா இவ்வளோ பொருள் இருக்கு. மேலேயும் ஃபுல்லாக பொருள் இருக்கு, இங்கேயும் ஃபுல்லாக பொருள்.
ஆமாம்மா, ரவுண்டானா கிட்ட வந்துட்டாங்க போல.
வாவ்,
இப்போதான் பார்க்குறேன். ஆமாம், நம்ம போர்டு தான் வச்சுட்டு இருக்காங்கண்ணா. வந்துடுவாங்க போல, அதனால அங்கே போயிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்குடா அஸ்வின்,
சரி, ஓகேங்கண்ணா ஓகேங்கண்ணா.
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, பரவாயில்ல.
போட்டோ நல்லா பெருசா இருக்கு.
நான் சொன்னேன்ல, அவரே எல்லா வேலையும் பார்த்துப்பாரு அண்ணனேன்ட்டு. அவங்களே தான் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டாங்க, நான் இல்லைனாலும் பரவாயில்லன்ட்டு.
பரவாயில்ல. இத வாங்குறதுக்கு எவ்வளவு ஒரு போராட்டம் தெரியுமா?
இந்த போராட்டம்லாம் ஒரு அக்கப்போர். ஓப்பன் பண்ணி முதல்ல பாரு.
வாழ்க்கையே வெறுத்து போய் அழுததுன்னா நேத்து நைட்டு
எப்பவும் சொந்தக்காரங்களை சொல்லி தான் அழுவா, இப்பதான் சம்பந்தம் இல்லாத வேற ஒருத்தரை சொல்லி அழுதா.
ரொம்ப கஷ்டமா போச்சு. நாளைக்கு வளகாப்பு, இன்னைக்கு பிளவுஸ் இருக்கு.
இன்னும் இதுலயே என்னென்ன பண்ண வேண்டியது இருக்கு?
இதுல வந்து பாத்தீங்கன்னா சாரி ப்ரீப்ளீட் கொடுக்கணும், ஃபால்ஸ் அடிக்கணும், சாரி ஓரம் அடிக்கணும்,
இப்ப பிளவுஸ் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவதுன்னா ஸ்டிச் பிடிக்கணும். 7 மணிக்கு இந்த கூத்து.
இதை பத்தி நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். இன்னைக்கு இப்ப போய் என்னென்ன பேலன்ஸ் வேலை இருக்குன்னு பார்ப்போம்.
புடவை வந்து இப்போதான் ப்ரீ ப்ளீட்டே கொடுக்குறோம். மணி பாருங்க, மணி 8 ஆச்சு.
நீ எவ்வளோ வேலைகள் எது மறுபடியும் வீட்டுக்கு போனோம்.
ப்ளவுஸ் எல்லாத்தையும் நாங்கள் வீட்டுக்கு போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வந்து அந்த வீடியோஸ் எல்லாமே கிளிப்பிங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வேலை இருக்குது. நாங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நாங்கள் வந்து என்னென்ன காஸ்டியூம் போட போகிறோம் அது எல்லாமே எடுக்கிறக்காக தான் வந்தோம். அப்புறம் வளகாப்பு முடிஞ்சு என்னென்ன, அப்புறம் வந்து சின்ன சின்ன செட் ஏதாவது எதுவாக இருந்தாலும் வேணும், அயன் பாக்ஸ் எல்லாமே நாங்கள் தேவையான இதுக்கெல்லாம் எடுக்க வந்திருக்கோம். பேங்கிள்ஸ், வளகாப்பு பேங்கிள்ஸ் ஆல்ரெடி போயிடுச்சு, இருந்தாலும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா பேங்கிள்ஸ்லாம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதுதான் இந்த கந்தரகோலம்லாம்.
சரி, ஒரு ஹிஸ்ட்ரி சொல்கிறேன்னு சொன்னியே, இந்த இது நேற்று எதுக்கு அழுத?
இந்த பிளவுஸ் ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்பதான் டெய்லர் கடைக்காரக்கா பார்த்துட்டு வந்தேன். பிளவுஸ் வந்து நல்லா இருக்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. டிசைன்லாம் ரொம்ப ஹெவியா இருக்கு, நல்ல வெயிட், ஃபுல்லாவே நெட்டட். நான் கேட்ட மாதிரி நெட்டட்ல பண்ணி கொடுத்தாங்க. நான் வந்து வேற டிசைன் சொன்னேன், கடைசி நேரத்துல அவங்களால அது பண்ண முடியல, ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால இந்த பிளவுஸ்
ப்ளவுஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நீ அழுத கதையை முதல்ல சொல்லு. நேற்று எத்தனை பேர் உயிரை வாங்கிட்ட தெரியுமா?
நேற்று எதுக்கு அழுதேன் அப்படின்னா, இது பிளவுஸ் வந்து நாங்கள் எப்பயோ கொடுத்துட்டோம். பிளவுஸ் அக்டோபர் 7 அன்னைக்கு பிளவுஸ் இங்க இருந்து கொரியர் பண்ணிட்டோம்.
அக்டோபர் 7 அன்னைக்கு ப்ளவுஸ் கொடுத்தோம்.
அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி தீபாவளி ஒர்க் போயிட்டு இருக்கு, நான் உங்களுக்கு எப்படியாவது பண்ணி அனுப்பிச்சிடறேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி விட்டேன், எப்படி இருந்தாலும் எப்படின்னா எனக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. போக போக பார்த்தா பிளவுஸ் இன்னும் ரெடி ஆகல, ரெடி ஆகல, ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு நீ இன்னைக்கு வரைக்கும் 23 நாளைக்கு வளகாப்பு, பிளவுஸ் இன்னும் ரெடி ஆச்சா, ரெடி ஆயிடுச்சு.
23
ஆனா அங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கொரியர் வச்சு விட முடியல, மழை வராங்காட்டி ஃபுல்லாவே கொரியர் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
மழை காரணத்தினால.
எப்படியும் ஒரு ஒரு எப்படி சொல்றது, எதுவுமே வரல. சாரி வந்திருந்தா கூட நான் ப்ரீ ப்ளீட் பண்ணணும், ஓரம் அடிக்கணும், ஃபால்ஸ் வைக்கணும், இத்தனை வேலை இருக்கு. சாரியும் வரல, பிளவுஸும் வரல. நான் நினைச்சேன் எனக்கு வளகாப்பே வேணாம் உட்காந்துடலாம் அஸ்வின், எனக்கு புடவையும் இல்லை பிளவுஸும் இல்லை. எல்லாரும் சொல்லிட்டாங்க எதுக்கும் ஆல்டர்னேட்டிவா இன்னொரு புடவை எடுத்து வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு மனசே கேட்கல. எவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி அந்த புடவை எடுத்து அதுக்கு பிளவுஸ் எல்லாம் இமேஜின் பண்ணி நான் ஒரு லுக்ல வச்சிருப்பேன். திடீர்னு வேற ஒரு புடவை அப்படிங்கிறப்போ அதை என்னால ஏத்துக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு, என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோம், நம்மனாலதான் ஏதா எல்லாமே நம்ம அசால்ட்டா இருந்துட்டோம் அப்படிங்கிறது எனக்கு உள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது ஏனே தெரியல. ஆனா என் மேல எந்த தப்பும் இல்லை, அதுதான் உண்மை. எங்க மேல யாரு மேலேயும் தப்பு இல்லை. அங்க சென்னையில மழை வந்தது மட்டும்தான் தப்பு எனக்கு தெரிஞ்சு. ஸோ நைட்டு உட்காந்து ரொம்ப அழுகிறேன். இது என்னது, பஸ்ஸே கிடைக்கவே இல்லை. அவங்க வச்சு விட்றதுக்கும் பஸ்ஸு கிடைக்கல.
ஆமாம்,
அவங்க வந்து 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி போய் பஸ் ஸ்டாப்ல நின்று இன்னைக்கு காலையில விடிய காலையில 4 மணிக்கு போய் நின்று
அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு பஸ் வச்சு விட்டாங்க. ஐயோ, தூங்கவே இல்லை, 2 பேருமே தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்லை. நான் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன் நைட்ல. எங்க அம்மா என்ன சமாதானப்படுத்துறாங்க, எங்க பாட்டி என்ன சமாதானப்படுத்துறாங்க, ஒன்றும் இல்லை விட்டுரு விட்டுருங்கிறாங்க.
பஸ்ஸு அது புடவை.
ஆனா அதை வந்து என்னால தாங்கிக்கவே முடியல. ரொம்ப நேரம் உட்காந்து அழுதான். ஆனா நைட்டு ஃபுல்லா அந்த அழுதுட்டே கேம் விளையாண்டேன், ஏன்னா நான் தூங்கிடுவேன்னு.
சிஸ்டர் என்ன சிஸ்டர், சிஸ்டர் என்ன சிஸ்டர், இதை கேட்டுக்கிட்டே நம்ம ரெண்டு பேருமே நைட்டு தூங்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி ஒரு 7-8 மணிக்கு 8 மணிக்கு ஒரு கோயம்புத்தூர் பஸ் வராது இருந்துச்சு.
8 மணி 7 மணிக்கு.
அதில் வச்சு விட்றேன் அப்படின்ட்டாங்க. ஓகே ஆயிடுச்சு, வச்சுட்டாங்க. கண்டக்டர் நம்பரு, பஸ்ஸோட ஃபோட்டோ எல்லாமே அனுப்பிச்சிட்டாங்க.
ஸோ இதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், கண்டக்டர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5:30 மணிக்கு வந்துடுவேன் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார்.
நாங்களும்
நானும் சரி 5:30 மணிக்கு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு 5 மணிக்கு ஒரு ஃபோனு, 5:30 மணிக்கு ஒரு ஃபோனு, 6 மணிக்கு ஒரு ஃபோனு, இதை பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
இப்ப ஃபங்க்ஷன் நடக்கும்போது தெரியும், ஒரு பிளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி வந்தாலுமே நமக்கு அது ஃபிட்டா இருக்கா, அதை பிடிக்கணுமா அப்படின்னு இருக்கும். அது இல்லாமல் சாரீ வேற ஃபால்ஸ் அடிக்கணும், ப்ரீபீட் கொடுக்கணும், ஓரம் அடிக்கணும். இவ்வளோ வேலை யாரு செஞ்சு கொடுப்பா ஒரு நாள்ல?
சரியான ஸ்ட்ரகிளாக இருந்துச்சு.
நல்ல வேளை எங்களுக்கு தெரிஞ்ச கடை ஒன்று இருந்தாங்க, அவங்க வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க.
பஸ்ஸு வேறு ஏதோ நடுவில், அதான் பஸ்ஸு வேறு நடுவில் ஏதோ ரிப்பேர் ஆகிடுச்சு தாங்க, வர லேட்டாகும் கோச்சுக்காருந்தாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 8 மணிக்குள்ளே வந்தால் தான் நான் ட்ரைலர் கிடைக்காது போக முடியும். விஷயத்த சொல்லிட்டேன், அண்ணா இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு நாளைக்கு வளகாப்பு, அதோட புடவை தான் அங்கே இருக்குது, அங்கே அது வந்தால் தான் நான் முடியும் அப்படின்னு. அப்புறம் கண்டக்டர் சரி ஓகே தாங்க வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அடிச்சு பிடிச்சி அவங்களும் வந்துட்டாங்க. நினைக்கிறேன் ஒரு 7 மணிக்கிட்ட இருக்கும். ஆமாம், பஸ் வரும்போது ஒரு 7 மணி. அங்கேருந்து அப்புறம் டைலர் கடைக்கு ஒரு இது என்னன்னா ட்ராவலிங் நமக்கு அதிகமாயிருச்சு. நம்ம இருந்த மண்டபம், திரும்பவும் நம்ம பஸ் வாங்கின இடம், பஸ்ஸில் கொரியர் வாங்கின இடம், அங்கேருந்து டைலர் கடை ஒரு இடம், அங்கேருந்து அதை ப்ரீப்ளீட் கொடுக்கறதுக்கு ஒரு இடம், அந்த ப்ரீப்ளீட் நம்ம வீடு இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்க இடம், ட்ராவலு பயங்கரமான ட்ராவலு. சரி பண்ணாத நான் பார்த்துக்கிறேன்னா எப்படி இருந்தாலும் இவ வந்து தான் ஆகணும். அதனால் இவளையும் கூட்டிகிட்டு சுற்றுற வேண்டிய சுச்சுவேஷனாக போயிருச்சு. இல்லைன்னா நானே எல்லாத்தையும் பண்ணியிருப்பேன். இப்போ இதை முடிச்சுட்டு இங்கே நிறைய திங்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. ட்ரெஸ்ஸு.
இப்போ என்னன்னா இந்த ட்ரெஸ்ஸு, பேங்கிள்ஸு இது எல்லாமே ஓரளவுக்கு எடுத்து வச்சிட்டோம். அஸ்வினோட காஸ்டியூம் வந்து நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஸோ என் காஸ்டியூம் நான் நாளைக்கு பத்திரமாவே காட்டிக்கிறேன். ஏன்னா எல்லாமே நான் பேக் பண்ணிட்டேன். இந்த ஒரு ப்ளவுஸுக்கு ஒரு பெரிய கதையே இருந்துச்சு. எங்கள் எல்லாரையுமே அள வச்சுட்டா, டென்ஷன் பண்ண வச்சுட்டா எல்லாரையுமே.
புடவை தான் மெயின். நான் அழுகுறேன். என்னால நான் எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிளவுஸ் அதுவும் நல்லா காஸ்ட்லியா எடுத்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு எடுத்து வச்சதுக்கு அப்புறம் திடீர்னு ஒரு புடவையை மாத்தணும் அப்படின்னா அது யாரால அக்செப்ட் பண்ணிக்க முடியும்?
வேற யார் வீட்டுக்கு போகிற ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஏதாவது ஆனாலே கடுப்பாயிருவா. அவளுடைய ஃபங்க்ஷனுக்கே இது ஆயிடுச்சு அப்படின்னு
ஆமா, எப்படி இருக்கும் அது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கு. பசங்க என்ன ஆனாலும் ஒரு சட்டையை கட்டினாமா ஏதோ வேட்டி அப்படி விட்டுருவாங்க. பொண்ணுங்க எல்லா ஜுவல்ஸ்ல இருந்து எல்லாமே எனக்கு செலக்ட் பண்ணி வச்சாச்சு.
பேர் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த பேரெல்லாம் மிஸ் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு வயித்தெரிச்சல்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. லாஸ்ட் மினிட்ல உட்காந்து அழுகுறேன். 8 மணிக்கு அவங்க கொரியர் வச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் நான் தூங்கினேன்.
ஆமாம்,
தூங்கி கரெக்டா ஒரு 10:30 மணிக்கு எந்திரிச்சு, 10:30 11 மணிக்கு என்னமோ எந்திரிச்சு கடை கடைன்னு குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்களே, அந்த சீரு இது தட்டு வாங்கினது, அந்த குத்து விளக்கு வாங்கினது, அங்க போயிட்டோம்.
தட்டு வாங்க போனது
ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. உட்காந்து அழு அழுன்னு அழு.
ஃபுல்லாகவே நடந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அடுத்து டெக்கார் பண்ணது, டெக்கார் பண்ணி அது எப்படி இருக்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாமே நாங்கள் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து காட்டுறோம். உங்களுக்கு டக்கு டக்குன்னு வீடியோ போடணுங்கிறதுக்காக என்னென்னமோ பண்ணுறோம். டியூரேஷனும் ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல போட்டு விட்டுறலாம்னு சொல்லி போட்டு விட்டுட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நம்ம எல்லா பொருளும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அயன் பாக்ஸ் இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். அப்பாவும் தெரிஞ்ச தீபன் அண்ணா அவங்க ரெண்டு பேரும் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வச்சுருந்தோம்,
பேக் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ரிட்டன் கிஃப்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்.
இனி வீட்டுக்கு வர ஒர்க் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம்
அப்படி இருந்தாலும் சொல்ல முடியாது, அடிக்கடி வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு தேவையான பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு வேலையே இல்லைன்ற மைண்ட் செட்டில் தான் எனக்கு இருக்குது. இதுக்கு மேலே நைட்டெல்லாம் நம்மளால் தெரிய முடியாது. போய் மண்டபத்தில் இருந்தோமா அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும்.
அப்புறம் அவ்வளோ. மண்டபத்துக்கு போகிறோம். மண்டபத்துக்கு போய் அங்கே யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த விளாக்ல பார்ப்பீங்க. அப்புறம் நைட்டு வந்து ஃபுட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். அது எல்லாமே இந்த விளாக்லேயே நாங்கள் குறுக்கி குறுக்கி கொஞ்சம் கொஞ்சம் போட்டோம்.
சொல்லிடுறேன். சரி, நம்ம மண்டபத்துக்கு போய் பிளாக் முடிச்சுக்கலாமா? இப்போ மண்டபத்துக்கு கிளம்பலாம்.
இந்த பொருள்லாம் வாங்கும்போது அஸ்வின் ஒரு வேலை பண்ணான்.
ஏய், நான்
என்ன, நான் வந்து இந்த லென்ஸ் காஸ்மெட்டிக் ஷாப் போயிருந்தேன். நெயில் பாலிஷு, பொட்டு, அப்புறம் லென்ஸ். அஸ்வினுக்கு லென்ஸ் வாங்க, எனக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் வாங்கிட்டாங்க.
நீ பேசு, நீ பேசு, நான் ஒரு காமெடி கொண்டு வரேன். நீ பேசு, நீ பேசு, நான் காமெடி கொண்டு வரேன்.
அஸ்வினுக்கு லென்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். எனக்கு லென்ஸ் வாங்கியாச்சு, அதனால அஸ்வினுக்கு மட்டும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போய் ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது, வெளியே வந்துட்டு திடீர்னு ஒரு செப்பல் கடை வந்துச்சா, செப்பல் வேற எடுக்கணும்னு நினைச்சேன். அப்படின்னதுக்கு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு நான் பாரு.
ஏய், நீ உள்ள போயிட்டு வர வரைக்கும் எனக்கு என்ன பண்றேன்னு தெரியல.
இல்லை வேற தேங்க்ஸ்ன்னு வேற சொன்னான்னா, நான் என் பணத்தை எடுத்து இவன் செலவு பண்ணியிருக்கான்.
கடையை பார்த்தேன்னு
நான் தேங்க்ஸ்ன்னு சொன்னது எதுக்கு சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். லென்ஸ் வாங்கினதுக்கு நான் நினைச்சிட்டேன். பார்த்தா
அந்த thanks அதுக்கு இல்லை. நீ செருப்பு உன் மொபைலில் ஜிபே பண்ணி தான் நான் இது வாங்கிச்சு. உன் காசை எடுத்துகிட்டு போய் தான் நான் செருப்பு வாங்கினேன். அதனால வந்து இது பண்ணேன். ஒன்றுமே இல்லைங்க. நான் இந்த செருப்பை, அதாவது இந்த செருப்பு நான் புது செருப்பை வாங்கியிருக்கேன்.
ஸோ
இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த செருப்பை பார்க்குறீங்களா? சாரி, வீடியோ முன்னாடி செருப்பு கட்டுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சொல்கிறேன். இந்த புது செருப்பை நான் இப்போ வாங்கினது. இதுக்கு முன்னாடி நான் போட்டிருந்த செருப்பு பாருங்க எப்படி இந்த பிராண்டு இந்த பிராண்டு ஒன்று.
ஓ, இந்த பிராண்டும் இந்த பிராண்டும் உனக்கு ஒண்ணு.
அந்த மாதிரி இந்த செருப்பை வாங்கி இந்த செருப்பை போடுறது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இவளே மாற்று மாற்று நிறைய தடவை சொன்னா. சரி, இவளே நிறைய தடவை மாற்றுங்கிறாளே, இப்போ நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம மாற்றலாம்னு சொல்லிட்டு இந்த செருப்பை நான் வாங்கினேன். வாங்கினதுக்கு துரோகி, ஏமாத்துக்காரி, சுயநலவாதி, அப்படி இப்படின்னு பேசுறா.
சரி, செப்பல் நாங்கள் ரெண்டு பேரும் போய் இப்போ இங்கேருந்தே போட்டு போய்க்கலாம், ஏன்னா மண்டபத்துலேயே மாற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், இங்கேருந்தே எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம நிறைய திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் மண்டபத்தில் வச்சுக்கிட்டு மறந்து வச்சுட்டு அதெல்லாம் வேணாம் வேணாம். இங்கேருந்து போகும்போதே போட்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க, செப்பல் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
சொல்லு.
ஃபஸ்ட்டு உங்கள் செப்பலை போடுங்க.
நல்லா இருக்குல்ல லுக்கு?
சாருக்கு தான் விலை அதிகம் செப்பல்,
ஏய் ஏண்டி, உன்னை விட ஒரு 20 ரூபா 30 ரூபா அதிகம்டி. 460 ரூபா, 500 ரூபா, அவ்வளோதான். 40 ரூபா அதிகம், 50 ரூபா அதிகம், விலை அதிகமாகும்ல.
510 ரூபா.
சரிம்மா, அப்படியே அப்படியே தூக்குங்க, அப்படியே காட்டுங்க மேடம். மேடம் அப்படியே என் மூஞ்ச காட்டுங்க மேடம்.
நான் ஃப்ளாட்டாக இருக்கட்டும், ஹீல்ஸ் போட்டால் தடுக்குது.
மேடம் என் மூஞ்ச காட்டுங்களேன். செருப்புக்கு சொல்றீங்களே, எனக்கு எடுத்த ட்ரெஸ் எவ்வளவு
ஏ வாடா கிளம்புடா.
பார்த்தீங்களா? இவ்வளோ பற்றி சொன்னா மட்டும் இவளுக்கு எப்படி இருக்குன்னு. இவ எடுத்த ட்ரெஸ்ஸுக்கும் நான் எடுத்த ட்ரெஸ்ஸுக்கும் ஏணி வச்சா கூட பாதிக்கு பாதி கூட இல்லை.
பொம்பளைங்களுக்கு தான் அதிக செலவாகும், ஆம்பளைங்களுக்கு எந்த செலவும் இல்லை. எடு.
ஆம்பளைங்க செலவு பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கேன், பொம்பளை மிஞ்சிருவோம். அதனால தான் பண்ணாமல் இருக்கும்.
சரி சரி, நோட்டு இதெல்லாம் எடுத்துக்கோங்க.
சரி ஓகே, கிளம்பலாமா? நான் கிளம்பலாம்.
இது பேகை தூக்கணும், பேகை தூக்கணும். சீரியஸாக எங்களோட மைண்ட் செட் என்ன எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படா இந்த வளகாப்பை முடிப்போம், வளகாப்பு வருது அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்டே எங்கள் ரெண்டு பேருக்கு கிடையாது. எப்படா இந்த வளகாப்பு முடிஞ்சு எல்லா கமிட்மெண்ட்டும் ஒதுக்கி வீட்டுக்கு வருவோம் அப்படிதான் இருக்கு.
ஏன்னா இந்த வளகாப்ப
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், அது ஏனே தெரில.
சந்தோஷமா பண்றோம், இருந்தாலும் உள்ளுக்குள்ள நிறைய சங்கடங்கள் இருக்கிறது.
சங்கடங்கள் இருக்கு, அது எல்லாமே நாங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். வளகாப்பு முடிஞ்சு
உங்க நேரங்கள்ல என்ன நினைச்சேன்னு சொல்றோம், அவ்வளோதான்.
இந்தாங்க லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
போலாம்.
நீ மண்டபத்துக்கு போய் அங்கே யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறத காமிக்கிறோம். நின்றுட்டு இருக்காரு கேமராமேன் அண்ணா, பிரவீன் அண்ணா. அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா அப்படின்னாரு. அக்கா அப்படின்னாரு. ஆனா இவருக்கு எனக்கு 10 வயசு டிஃப்ரெண்ட். ஆனா அக்கான்னு.
ஆமா, எனக்கே 10 வயசு டிஃப்ரெண்டாக தான் இருப்பாரு. ஏ ஆட பரவாயில்ல.
அக்கா
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஏமே நாங்க
Thanks thanks.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பிளாகுக்குள்ள ஒரு மூஞ்சி வருதுல்ல.
ஆமா
நல்லா இருக்கா? போலாம் போலாம் வாங்க.
போலாம். நான் அவர் அண்ணாங்கிறதும் அவர் என்ன அக்காங்கிறதும்
ரொம்ப நாள் கழிச்சு. ஆமா, இப்படிதான் நடக்கும். மனுஷன் அப்பதுலேருந்து இப்போ வரைக்கும் அந்த பேச்சு மட்டும் மாறாம இருக்காப்புல.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏன்டா நிப்பாட்டே மாட்டேங்கிற?
வேணாம் வேணாம். ஆமா, காலையில நல்லா வெளிச்சமா வைப்போம்.
இங்க இன்னும் 2 ஃபிளெக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஃப்ளெக்ஸ். ஆமா, அங்க எப்படி இதை மட்டும் தான் நாங்க பார்த்தோம், இன்னும் அதையே நாங்க பார்க்கல.
சரி, விடிய காலைல எடுத்து ஒரு ஸ்டோரி போட்டுருங்க.
கண்டிப்பா. இனி இந்த தடவை நிறைய தடவை வந்துட்டு வந்துட்டு போக வேண்டியதெல்லாம் இருக்கும்.
ஆமா,
ஸோ நிறைய பேருக்கு இப்போதான்
நான் சாயந்தரமே எடுத்துருக்கலாம். ஆனா சாயந்தரம் வச்சுட்டு இருந்தாங்க நம்ம போகும்போது, அதனால வைக்க முடியல.
இல்லை, இப்போதான் நிறைய பேருக்கு தெரியும், ஓ இந்த மண்டபமா, இங்க இருக்க மண்டபமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, ஏன்னா இதை காலைல அப்லோட் பண்ற வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ யாரெல்லாம் பாக்குறீங்களோ அவங்களாம் காலையில வந்துருங்க. இங்க எங்க இங்க ஒண்ணு இருக்குமே, எங்க இதோ இங்க இருக்கு,
இதோ இந்த அங்கே குட்டியா வச்சிருக்காங்க அழகா.
குட்டியா இருக்கு.
ஆமா, இது 3க்கு 3, அதனால சின்னதா வச்சிருக்காங்க.
நான் வெளியே வைக்கணும்னா இங்க வச்சிருக்காங்க.
வெளியே அங்க ஒண்ணு இருக்கு, இன்னும் கொஞ்சம் தள்ளியா?
இல்லடா, வழி தெரியறக்குன்னு.
அங்க இடம் இல்லை, வேற ஒண்ணும் இல்லைங்க, இடம் இல்லை.
ஆமா, இதுதான் நம்ம மண்டபம் மேல. கார் கிளாஸ் எல்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்குது. வாவ், அஸ்வின் சாரு, வாவ், வந்துட்டோம் வந்துட்டோம்.
என்ன நமக்கா காரு இவ்வளவு இருக்கு?
ஆமா, 3 கார் நம்மளோடது, ஒரே ஒரு கார் மட்டும் கோயிலுக்கு வந்திருக்கு. தீபன் அண்ணா வேணாமா, அழகா இருக்கு பூவெல்லாம். அண்ணா சாப்பிட்டீங்களா? அதுவே சாப்பிட்டீங்க. ஆ, யாரு நீ? தாய் மாமாவா? ஏய், என்னடா ஸ்டைலா இருக்க தம்பி. யோத்தின் லைட்டு போடுறி. ஹேண்ட்பேக்கு ஒண்ணுமே காணோம். வளையல் தான் இருக்கேன். நீங்க சொன்னக்கப்புறம் தான் அந்த ஆஃப் ஆயிலுக்கே சாப்பிட்றேன்.
ஆப்பாயில் விளக்கெண்ணெய் ஊத்தி சாப்பிடலாம்.
அப்படி ஆச்சு தெரியல.
ஆமா.
கடையில இதுதானே தருவாங்க.
காலுக்கு இந்த கலர் நல்லா இருக்கா?
கடையில.
கடையில தான் சாப்பிட்றேன், வீட்டுல சாப்பிட்றேன்.
போன்ல வேற மாதிரி இருக்கு பாரு.
ஆனா சாரி கலர் இதுதான், பிளவுஸ் கலர் ஒரு மாதிரி இருக்கு.
அந்த லைட்டிங்ஸ்க்கு கலர் இதாகும்னு நினைக்கிறேன்.
அடிக்க வேற கூடாதுன்ட்டாங்க, நெயில் பாலிஷ் அடிச்சு பார்க்க கூடாதுன்ட்டாங்க கடையில.
நெயில் பாலிஷ். ஏ அங்கேயா?
அப்புறம் லாஸ்டா பில் போடுறதுக்கு முன்னாடி இப்போ அடிச்சு மட்டும் பாத்துக்கிற சிஸ்டர், நல்லா இல்லைன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு. நல்லா டார்க்கா போடணும், டார்க்கா போடாதே.
அது காஞ்சாதான் திருப்பி ஒரு ட்ரிப் போடணும்.
ஒரு ஒரு காஞ்சிட்டு மறுபடியும் மேல ஒரு அவுட்லைன்.
நல்லா இருக்கு நெயில் பாலிஷ். இதான் இது வந்து சாரியோட கலர். அப்படியே கிளிட்டர் இருக்க மாதிரி எடுக்கணும்னு ஆசை, ஆனால் கிளிட்டர் இருக்க மாதிரியே எடுத்தாச்சு.
ஐயோ,
பாப்பாக்குன்னு தனியாக கொடுத்துருந்தோம், தொல்லை இல்லாமல் இருக்கும், பாப்பா பார்த்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்
இல்லைம்மா.
இல்லை, அவளுக்குன்னு ஒன்று வச்சுக்கலாம்ல, கிளாஸ் எல்லாம் எடுத்து
நாளைக்கெல்லாம் நம்மளுக்கு. இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்களோட இன்டர்வியூலாம் பார்த்துருப்பீங்க. அங்கே சும்மா உட்காந்து பேபியை பற்றி பேசுறது, எங்களோட ட்ரீமை பற்றி பேசுறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ வந்து அதே மாதிரி அப்பா, அம்மா, ஃப்ரெண்டு, தங்கச்சி, அக்கா, தம்பி எல்லாரையும் வச்சு இந்த கொஷின்லாம் கேட்பாங்களே, இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி வந்து இன்டர்வியூ மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. நான் என்னை வெளியே வரக்கூடாது, ஏன்னா என்னை பற்றி ஏதாவது பேசுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது கூச்சமாக இருக்கும் அப்படின்ட்டு என்னை உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. நான் இங்கே தூரத்துலேருந்து காமிக்கிறேன். எல்லாம் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. எல்லாருமே இப்போ வீடியோ ஷூட்டில் தான் இருக்காங்க. எப்படி சொல்கிறது, எல்லாருமே நம்ம குழந்தைய பற்றியோ இல்லை எல்லா பற்றி எல்லாத்தையும் பேசுகிறாங்க போல். எனக்கு தெரியல, நான் உள்ளே உட்காந்துருக்கேன். நல்லா இருக்கு. ஒவ்வொருத்தரும் கூச்சப்பட்டுட்டு அங்கே நின்று பேசிட்டு இருக்காங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்கு. இது வந்து இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. ஏன்னா ரொம்ப டியூரேஷன் எடுத்துக்கிட்டே போகிறோம். இல்லாமல் அடுத்தடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா ஃபுல்லாகவே இங்கே ஒர்க் இருக்குது. நானும் கொஞ்ச நேரம் தூங்கணும். அப்புறம் டெக்கரேஷன் வீடியோஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்தா உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். மறக்காம பாருங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பவுமே அஸ்வின் இல்லை, எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பை.